நானும் தொட்டாதூள் பறக்கும்,
மச்சினாலும் தொட்டா தூள் பறக்கும்,
தொட்டாதூள் பறக்கும்.
தொட்டா தூள் பறக்கும். குஷ்பு மாரியே இருக்கிற பின்னாடி பார்த்தா.
எங்க வீட்டுக்காரர் இருந்தாரு, எங்க போயிருக்காரு?
உங்க கார் இந்த வர வர பாரு.
கல்பனா, முடிந்தது வேலை.
என்னங்க
கல்பனா, இந்த நாட்டை நாம் இருவரும் தான் ஆள வேண்டும்.
என்னங்க?
ஆமா, மன்னரை கல்யாணம் பண்ணி எதனா பண்ண சும்மா ஏன்
ஐயோ, அந்த ஆள் கிடக்குறான் சொட்டை. இதுக்கப்புறம் தான் அவரை வச்சு செய்யணும்.
அப்படியா?
என்னங்க, நாம் இருவரும் இதன் பிறகு பிரியவே கூடாது.
என்ன? ஆஹா, இருந்தாலும் கல்பனா
அத்தான்
ஓடி
இது வாடி உன் காதல் இதுவா? என் காதல் இதுவா?
நீ ஏன்
நீ ஏன்டா எடுக்கிற? டேய் மோட்டு,
நான் தானே
யாரு நீ? அடி பாவி.
நீ ஏன்டா டேய் சொட்டை, வாடா,
ஏய் ஏய் டேய் வாடா.
என்னடா நெக்கல பேசுற? ஏய்
என்ன கோயில் கூட தூக்கி தரேன், நான்
கல்பனா,
ஐயோ பாவம் உங்களை சேர்த்து சொல்லுவாரு.
பின்னாடி முடிச்சு போட்டு அப்படியே வீட்டுல இருக்கிறேன்.
டேய், நாங்க செய்த சூட்டிலே வசமாக வந்து மாட்டிக்கொண்டவன் நீடா மோட்டு.
என்ன
இது யார் தெரியுதா?
யாரு
ஏன் பொண்டாட்டிடா?
கூட்டி கொடுத்த பையனா நீ?
யாரு?
டேய் யார் அடிக்கிற?
என்னங்க, என் ஆசைக்கு
ஏய்
மன்னன்டா.
நான் அடிக்கணுங்க. எத்தனை நாள் கனவு இது.
தள்ளு.
எப்படியான்னு புத்தி காட்டுற பத்தியா நீ?
ஆமாண்டா, இட்லி எப்படி ஆடுறா சொட்டை.
ஏய் ஏய்
இந்த நாட்டுக்கே மன்னவர் என்று பார்க்கிறேன்.
ஏண்டா, என்னடா உனக்கு வார்த்தையே வரல?
என்ன வார்த்தை வரல?
அது யாருன்னு கேட்க மாட்டேன்ற.
யாரு அவன் தெரிஞ்சு போச்சு. தேவடியானு தேவடியான்னு தெரிஞ்சு போச்சடா, தெரிஞ்சு போச்சு.
எப்படியானே? சரி
அத வந்து விளக்கமா சொன்ன உனக்கு.
சரி, உன் பொண்ணு உன் புள்ள எங்க கேட்டியா?
ஆமா. ஏய் அவங்க என்னைக்கு நல்லா தான் இருப்பாங்கடா.
என்னையா இருந்தாலும்
எங்க செல்ல? டேய் ஏன்டா அடிக்கிற?
டேய் டேய் டேய்,
கூட கூட தலை மேல கோட்டை, தலை மேல கோட்டை, தலை மேல கோட்டை, தலை மேல
தலைமையில கொட்டுற அளவுக்கு இல்ல. இந்த உருவத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப காமிக்கிற இது எங்க பாத்துக்கிறீங்கன்னு கரெக்டா சொல்லுங்க. போகோ சேனல் இல்லப்பா, இப்ப பாரு. புடுறா இத்த. மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷின்.
ஏய் போடிங்க. ஏண்டா டேய் நாட்டை எடுத்த நான் இறந்துக்கனே.
போய் கால்.
டேய்,
அவர் போய்
டேய் ஆமாண்டா, பொன்னாழகி இந்த நாட்டை எடுத்து குட்டி வைக்கிறா.
நான் அந்த நாட்டு கட்டினா? ஏய், ஆ, ஏண்டா உனக்கு
என்னங்க
தலையில முடி இல்லை, நான் ஒத்துக்கிறேன்.
முடி இருந்தா நடிப்பது. ஆமா, ஏன்டா மசாலா இல்ல?
மண்டையில மசாலா இல்லடா உனக்கு. ஏண்டா சின்ன வயசு பொண்ணை கொண்டாந்து கட்டுறாங்களே, நம்ம இங்க என்ன பண்ணுவோம்?
நான் காட்டினேன்.
ஏங்க இவன் போசி உண்மையாலுமே உனக்கு தெரியாதாங்க?
என்ன?
பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் புடிச்சாங்கம்மா. குடிச்ச பாவம் அந்த ஊர்ல என்ன சொல்லிட்டாங்க,
உன்னை இப்ப கேட்டாங்களா?
ஏய், உன்னுடைய பெருமை பத்தி
உன்னை கேட்டாங்களான்னு கேக்குறேன்.
பத்தி பெருமையா சொல்லிட்டேன்.
சொல்றேன். மன்னர் என்ற பெருமை நான் சொல்றேன்.
பெருமையா சொல்லி நல்ல, ஏன்னா மனசுல வச்சுக்கூடாது எனக்கு, அதனால எல்லாத்தையுமே உண்மையை வெளிப்படையா சொல்லிடணுன்றது தான் ஆசை. பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் பிடிச்சிட்டாங்க, நல்லவடுன்ற தாய் கிராமம். சரி நம்ம நாடகத்துக்கு போறோமே.
அவன் லைட்டா இல்லை, வெயிட்டாவே பண்றான்.
அவன் லைட்டு இது ஃபுல்லு. பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் பிடிச்சிட்டாங்களே, நல்லவடுன்ற கிராமம். வேன் எடுத்துன்னு போனா அந்த ஊர்ல வேன் அலோட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. என்னப்பா வேன் அலோட் பண்ண மாட்டாங்கன்னு கேட்டா, அந்த ஊர்ல பீச் மணல் மொத்தமே வேன் எடுத்துன்னு போனா மாட்டிக்குன்னு சொல்லிட்டு 1 கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்திட்டாங்க.
உன்னை பத்தி தான் சொல்லிக்கிறேன்.
சரி வந்தாரு வாத்தியார், கம்பெனிக்கு வாத்தியார் இவர் தான். சரி அவர் என்ன பண்ணாரு, பீச்சுக்கு போகலாம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. நாங்கள் போய் நின்றுங்கிறோம், பீச்சாண்ட போய் நின்றுங்க தலை சொஞ்சுங்கிறாரு. வாத்தியாரே நீ போறதானே, நீ போனாலும் போய் பீச்சில் அலையில காலை வைக்கணும், இல்லை எங்கன்னா ஒன்று அதில் குளிச்சிருக்கணும், எதனா ஒன்று பண்ணிருக்கணும். அங்கே போய் அலை கிட்ட நின்று தலை சொஞ்சுங்கிறான். என்ன வாத்தியாரே ஏன் வந்த ஆளு நீ இங்கே நின்று தலை சொஞ்சுங்கிறேன்னு கேட்குறான். இல்லை சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது பாத்ரூம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், சரி ஆபத்துக்கு பாவம் இல்லைப்பா, பீச்சில் தான் மணல் இருக்குதே, பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துருப்பானே. பிள்ளைக்கா நான் சொன்னேன்னா பெரிய மனுஷன் போனா பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துட்டான். மூட்டு வந்தா மறுபடியும் தலை சொஞ்சு நின்னுங்கிறான். என்ன வாத்தியாரன்னு கேட்குறான். கால் கழுத்துக்கு தண்ணி இல்லை அப்படின்னு. அலை வரத்தை போய் உக்காந்து கழுவு பண்றேன். அலை வந்துச்சு, அலை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கிறான் உள்ள. ஒரு வாட்டி தான் தெரிஞ்ச, ரெண்டாவது வாட்டி பள்ளம் தொட்டாவது கழுவி இருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது வாட்டி அலை வந்தது, அலையை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கிறான் உள்ள.
டேய் சொட்டை,
ஏய் போடி பொட்ட, யாரு நீ பொட்டன்ற?
யாரு? ஏய் மோட்டு பத்துல மூஞ்சி.
ஏய் ஏண்டா இது உங்க நாடகம் தானா இது?
ஏய், எங்க நாடகமா? அட மூடி ஐயா, உங்க நாடகம்டா இது.
ஆமாடா, நீங்க நடத்த
டேய், இது அத்தனையுமே நாங்கள் செய்த சூழ்ச்சி தான்.
அப்படியா?
நாங்கள் இருவரும் செய்த சூழ்ச்சி. அதில் வசமாக வந்து மாட்டிக்கொண்டவன் நீதான்.
ஆமா எப்பா, நாங்க என்ன மகாபாரதம் நடத்திங்கிறோம்?
இல்லடா.
ஆமா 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 ஆமான்றா.
ஆமாடா.
ஏய்
ஏய், நீங்க ஆடிய நாடகத்தில் நான் ஒரு குட்டி
எனக்கு டேய்
ஏன்
ஆமாண்டா,
டேய் எப்படி அடிக்காதீ? ஏய்
எத்தனை வாட்டி முத்தம் கேட்டேன் என்ன?
கல்பனா, உன்னை தேவடியா சொல்றான் பாரு, அடி தேவடியா.
என்ன
கல்பனா, ஏய் என்ன சொன்னா?
மனிதன்
Do not sing song, okay? எத்தனை நாளா காத்து இருந்தீங்களோ?
என்ன பண்ணா? ஏய், இப்ப இவன் என்ன சொன்னான்?
மனிதள்
மனிதன், மனிதனை பத்தி ஏய், ஏய், ஏய்,
மனிதன் மனிதன் இவன் தான் மனிதன் மனிதன் மனிதன்.
தேடி தேடி ஆட்டாடுற. ஏய்,
ஏய், என்ன நீ அதட்டியா?
அது மட்டும் இல்லடா.
டேய் யாரா உள்ள?
டேய், ஊருக்கு
ஏய், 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 ஏய்,
மூச்சை விடாத.
ஏடி இரு
டேய் இந்தா.
அவர் மன்னர் வேஷக்காரர் பாட்டு பாட்ட விடாமா
வாங்கடா.
விட மாட்டாங்களா?
இந்தா கையில விலங்கு போடு.
இன்னும் பப்பு நாஸ்காரனாச்சு.
ஏய், இந்த மூதியாவி ஈர்த்து போய் அந்த சீரியல் தள்ளு.
யாரு போடணுப்பா?
ஆ
அவரு விலங்கு போட்டு உள்ள தள்ளுறான்.
ஐயா வாங்க ஐயா.
டேய்
பாவப்பட்டு மடிச்சுங்க, பாவப்பட்டு மடிச்சுங்க.
டேய் டேய், நீ என்ன பேச?
தெரிதாப்பா இப்ப இது மோட்டு, இது பத்துலு.
என்ன ஆமா
சமோசா
வாங்க
வானாடா.
சமோசா.
டேய்
டேய் வடிகா, டேய் வெடிகால என்கிட்ட தான் கையேந்தணும்.
வடிகா.
ஐயா
யார் ஆட்டுறாங்களோ அவங்க வந்து ஆட்டின்னு கிடக்குறேன் நான்.
டேய்
யார் பிடிக்கிறாங்களோ வந்து பிடிச்சி கிடக்குறேன் நான். அதனால என்ன பண்றது? இப்போ அவனுடைய வசம் போய் வந்து உன் வசமோ யார் வசமோ போய் வந்து நீ தான் கொடுக்கணும், வேற வழி கிடையாது. கிளம்பு போலாம்.
டேய்
டேய் எப்படியா உன்னை விட
இரு இன்னும் கொண்டா நிக்க போறியா?
டேய் டேய் டேய், சும்மா சும்மா
மாட்டேன்டி. டேய் பாடு உன்னையும்
டேய், பாட சொல்றேன்டா. என்ன பாட சொல்றேன்டா. பாட சொன்னடா.
தப்பா எடுத்தாதீங்க. பாடலை பாடு நன்முறையிலே அப்படி என்று உரைத்தார். போ உள்ள போ.
தேவடியாளுக்கு தேச தேவட பார்த்தாடா.
ஏய் போடா.
போடா. ஏய் தேவடியா
டேய்
வாப்பா வாப்பா.
விட மாட்டேன்.
கல்பனா,
என்னங்க இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்புச்சட்டி வரவோடு எழுதி வருவது.
இந்த நாட்டில் அனைவரையும் உயர்த்திட்டோம்.
இதன் பிறகு இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி அத்தனையுமே உங்களுக்கு உண்டு.
அப்படித்தானே? நாம் இருவரும் இப்போதே சென்று இந்த நாட்டை ஆளுமுறை மணிமுடி சூட்ட வேண்டும்.
ஆனா நீங்க நாட்டிலே பொறுப்பேற்ற உடனே ஒரே ஒரு செய்கை எனக்காக செய்ய வேண்டும்.
என்ன சொல்லணும் சொல்லு சொல்லு, நான் செய்யறேன்.
பொம்பளைங்களா குண்டு வச்சு சாவச்சிடு, ஆம்பளைங்க மட்டும் உயிரோட இருக்கணும்.
அப்படியா? அடி பாவி, பொம்பளைங்கெல்லாம் அழகா நிம்மதியா பார்க்கறது பார்த்ததும் பார்க்காததுமா தூங்குது. அதை போய் சாவடி சொல்லு என்ன?
என் ஜக்கா திங்கிருந்தாலே நாடே நாசமா போடும். ஆம்பளைங்க தவிர கொஞ்சம் அமைதியா உட்காந்து கூத்து போட்டுங்கிறாங்க. என்னங்க இருந்தாலும் இந்த நாட்டை சற்று நேரத்தில் மறுபடி சுட்டி ஆள வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
வாங்க போலாம்.
ஓடி வா ஓடி வா.
செடியோரம் இருக்கு பிடிச்ச மாமா.
ஆத்தோர நீரு கட்டி சேலை ஒண்ணு நான் நமக்கு கோடமில் நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுத்து ஆத்தோர நீரு கட்டி சேலை ஒண்ணு நான் நமக்கு கோடமில் நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுத்து அப்ப போக்கையில் வந்து நான் இங்கு தேவையில்லம்மா அப்ப மகனாருக்கு உன்னை எண்ணி பாடலாமா ஏ மாமா எனக்கு கோபம்
அட என்ன பிடிக்கலையா எனக்கு இருக்கு பிடிச்ச மாமா, உருகு மழை போல உருகி தவிச்சேதானும்.
போல ஆசையில் உன்னை நான் அழக மனமில்லையாகி உன்னை நான் ஆசை வைத்து போல ஆசையில் உன்னை நான் அழக மனமில்லையாகி உன்னை நான் ஆசை வைத்து அப்ப தோட்டையில் வந்து நான் இங்கு தேவையில்லம்மா அப்ப மகன் நான் இருக்கேன் உன்னை எண்ணி பாடலாமா ஏ மாமா எனக்கு கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா? வணக்கம். இந்நாட்டிலே மருதாயி என்று பெயர் வைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அந்த தினமும் மலச்சலை போது வழக்கம் மருந்து பறிக்க வேண்டும். மூலிகையெல்லாம் பறித்து அரைத்து வயதை பார்ப்பது வழக்கம் அல்லவா?
அம்மா ஏம்மா வைத்தீஸ்வரி அம்மா, ஏம்மா நல்லா இருக்கிறியாம்மா?
என்னவா உனக்கு என்ன பாஷா? ஆ
என்ன டெய்லி நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்னா போவோம் மூலிகை பறிக்கிறதுக்கு. நீ நின்று பேசினு பேச்சு கட்சி மாதிரியா?
இடம் காலி இல்லையா?
வாய்ப்பு இல்லை, இன்னைக்கு ஆப்பில்லை, என்ன பண்றது பாவம்.
கொட்டாவில் ஃபுல்லாக தானே?
ஏம்மா ஆந்திரமணம் எங்க போறது வழக்கம்?
ஆ
அதோ பாத்தியா பெரிய மலை, மலை அடிவாரத்துல போய் மூலிகை பறிச்சு வந்து அனைவருக்கும் மருத்துவம் பார்க்கறது வழக்கம்.
நம்ம ஆமாம் பறித்து பார்த்து வழக்கம். ஆ
அம்மா இன்னைக்கு மலை அடிவாரம் வேணும், வரவிட போலாம்.
புறப்பட.
ஒரு தாயை மகனை ஈன்றெடுத்து தங்க தொட்டிலிட்டு தாலாட்டி தேனும் பாலும் ஊட்டி அன்பின் பிறப்பிடமாய் அறநெறி இருப்பிடமாய் கற்பின் திருவுருமாய் கருணையே வடிவமாய் மாசற்ற மாணிக்கமாய் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தன் மகன் அங்கத்தில் குறையில்லாமல் வளர்த்தெடுத்த அன்னையே, இந்த பாவிகள் என் கண்களை போக்கி விட்டார்கள். அம்மா அம்மா, இந்த பாவி நான் உயிரோடு எதற்கு வாழ வேண்டாம்? அம்மா, 300 நாள் சுமந்து என்ன மூச்சடைக்கு பெற்றெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாகி மாறலையும் தோழலையும் நான் உறங்க என கட்டி காட்டலையும் மேட்டலையும் நெற்றி பெற நித்தம் சுட்டி எனக்காக தேகம் தந்த சாமி
சாமி
என்னைக்குமே நீதாயே அம்மா.
என்னைக்கோ நீதாயே சாமி.
தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, முத முத முத்தமிட்டு மூச்சு காத்து பங்கு போட்டு, முத முத முத்தமிட்டு மூச்சு காத்து பங்கு போட்டு,
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதானு சொல்லி தெரியணுமா?
ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி மோத மோத முத்தமிட்டு மூச்சி கத்த பங்கு போட்டு, மோத மோத முத்தமிட்டு மூச்சி கத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியனம்மா. ஓ அம்மா ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
தலை வட்ட நல்லருக்கு கால் கடக்க நீ நடப்ப எனக்கு,
களவட்ட நெல்ல இருக்கே கால் கணக்க நீ நடப்ப,
எனக்கு சோறு பொங்கி தந்து நீச்சல் தண்ணி மாத்து கட்டி எல்லாமே விதியே நீ இருப்ப எனக்கு செம்பு சட்டி வச்சிருந்து
புது துணி நீ எடுப்பு,
எனக்கு தலைவலினா தண்ணீர்
நீ படிப்பே.
ஊரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்பு, என்ன தலைவாரி
பள்ளிக்கு நம்பி வைப்பேன்,
பைனால வீடு வந்தா
வாரி நட்டி பொறிப்பேன்,
உத்தமைய நான் படிக்க,
ஓடாடி தேஞ்சியம்மா.
உத்தமைய நான் படிக்க ஓடாத தேஞ்சிய மகம்
ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகில வச்சியம்மா. ஓ ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகில வச்சியம்மா.
பெத்தவள நீதான் என்
கோவிலம்மா
பெத்தவள நீதான் என் கோவிலம்மா. ஓ தேகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா.
ஓ தேகத்துக்கு வீழ்தான் நிகராகுமா. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி முத முத முத்தமிட்டு மூச்சு கதப்ப
படியாம செக்கு மாடு மாதிரி வந்துருக்கிறேன்.
எப்ப பாரு செக்குமார், நானும் செக்குமார் எப்படியா எப்ப பாரு கொட்டால போய் மழை இடம் இந்த கட்டா போதும். ஏந்திரா மேல எடுக்கு ஏந்திரு.
அது கீழே போடு, அது கையில தான் என் கட்டிக்கு ஆகாது. போடு கீழே.
ஆமாத்தா ஏந்திரு.
மா பாத்தியா, நம்ம மூலிகை பறிக்கிறதுக்கு வந்து இருக்கிறோம்.
ஆ மலாடி வேற வந்துட்டான்.
அங்க பாரு, யாரோ ஒருத்தர் பெரியவர் அதுனே போயிருக்கிறாரு. ஏம்மா ஏம்மா, அவர் பார்த்தா அறியாத பையன் மாதிரி இருக்குது, அறியாத பையன் மாதிரி இருக்குது.
டேய் யாருன்னு தெரியல. என்னதா அரியாது.
அவர் எங்க போயிருக்கிறாருங்க?
டேய் ஆ
அடே ஏம்மா, அங்க பாருமா, அந்த மலை நோக்கி போயிருக்கிறாரு.
அத போறா.
ஏம்மா, கீழே ஊந்துட்டு போறாரு.
சரி ஓடியா பார்க்கலாம்.
போ போ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அத்தனையும் நீ மறைச்சினான்.
அலமரமாகி நின்று அணி வேரணி இருந்து
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சினான். ஆலமரமா வளர
அணி வேரணி இருந்து
சுமதாங்கி கல்ல போல ஏன் சுமைய தாங்கிக்கிட்டு சோதனையும் வேதனையும் சுமந்து நீ சோகப்பட்டு காலத்திற்கு அப்பன் கூட
சரிசமமா பாடு பண்ணு காலத்துக்கும் அப்பங்கூட சரிசமமா பாடு பண்ணு. கண்ணு பூத்து காது பூத்து
எனக்காக துன்பப்பட்ட கண்ணை போட்டு
கண்ணு பூத்து காது பூத்து நீதானே துன்பப்பட்டு
வட்டி கடன் வாங்கியிருந்தா
அடைச்சி தீருமம்மா
எப்படி தீரும் அம்மா? வட்டி கடன் வாங்கியிருந்தா
அடைச்சி தீருமம்மா.
பட்ட கடன் உனக்கு தான் எப்படி தீரும்?
பாசத்தை பட்டில போடணும்மா.
பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த
ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா, பாசத்தை பண்ணில போடணுமா, இந்த ஆகாசம் பத்தாது சத்தியம்மா சத்தியம்மா.
300 நாள் சுமந்து முட்டடிக்கு பெற்றெடுத்து என்னை பல நூறு தவம் இருந்து பக்குவமா என்றெடுத்து மாறலையோ நான் உறங்க காட்டிலையோ நெத்திலையோ
நெத்தி
எனக்காக தேகம் தந்த
சாமி பூமி என்னைக்கு நீதாய சாமி.
அம்மா, அம்மா, நீ இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை ஆயிருக்கும் அம்மா. பசியோ அதிகமா இருக்கிறதே, நான் வறண்டு போகின்றதே அம்மா. ஐயோ அம்மா.